இல்லாத ஒரு மனிதன் பேசுறவங்க செல்லு, அது இல்லாத ஒரு மனிதன்.
புரியல. ஹலோ ஹலோன்னு அதெல்லாம் இல்லைன்னா அவன் மனுஷனே கிடையாது.
அந்த செல்போன் பலருடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் சீரழிக்கு என்பதை பற்றி எனது சொந்த பாடலாக ஒரு பாடல்.
I objection your honour.
Mister Vandumurugan, ஏன் டென்ஷன் ஆயிருக்கீங்க?
கடுப்பேத்துறார் மயிலால்.
செல்போன் வாழ்க்கையை சீரழிக்குதாம்ல. அப்படின்னா உன் செல்போனை கூட தண்ணிக்குள்ள போட்டுவா போடுவியா? நீ மட்டும் வச்சுக்கிருவியா? மக்கள் வச்சுக்க கூடாதா? ஏன் பேசுற? உபதேச ஊருக்கு தானே. பத்து நிமிஷம் செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சுன்னா பதறான் நம்மால்.
ஏங்க
அனே அண்ணே மண்டையை போட்டுற போல இருக்கனே செல்லு. மைக் செட்டுக்காட்ட வந்து கெஞ்சிறான். ரெண்டு பாண்டி எதுக்கிறேன் ரெண்டு பாண்டி எதுக்கிறேனே அண்ணே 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 பதினோரு மணிக்கு அந்த பிள்ளை ஃபோன் பண்ணுவானே, எடுக்கல என்ன தேவையா பிள்ளை யார்கிட்ட பேசிட்டு இருக்குன்னு கேட்பானே, அண்ணே ப்ளீஸ்னு கெஞ்சிறான். ஓட்ட கண்ட இடமெல்லாம் சார்ஜரை கொண்டே மாட்டேன்.
அப்படியா?
முந்தா நாள் நல்லா தூங்கிட்டு இருக்கேன், திடீர்னு மூச்சு அடைச்சுக்கிருச்சு.
ஏன் மூச்சு அடிச்சிச்சு?
மூக்கில் ஒருத்தன் கொண்டு வந்து சார்ஜரை மாட்டிருக்கான்.
மூக்குல ஏங்க சார்ஜர மாட்டேன்?
இது டூ பாயிண்ட் பிளக் மாதிரி தெரிஞ்சிருக்கும் போல.
ஓஹோ, திறந்திருந்தா
நல்ல வேளை நான் வாயை திறக்கல.
ஏங்க
த்ரீ பாயிண்ட் இப்படி வச்சு அமைக்கிருந்தான்னா சாவவா?
மூச்சு
அப்படி அலையிறாங்க. செல்போன் சீரழிக்குதுங்கிற.
கண்டுபிடிச்சது நல்ல விஷயத்துக்கு தாங்க. அதை நம்ம ஆளுங்க சில பேர் அதிகமாக தவறான விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்க.
அப்படியா?
இன்னைக்கு செல்போனால பல குடும்பம் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு சில ஒரு சில விஷயம் மட்டும் சொல்றேன்.
நீங்க எடுத்து சொல்லுங்க, நாங்க தவறா இருந்தா திருத்திக்கிறோம். என்ன?
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு,
செல்லு
பல குடும்பத்தை கெடுக்குது இந்த செல்லு செல்லு.
செல்லு
சம்சாரி கையிலையும் செல்லு செல்லு.
செல்லு. ஹலோ, அது என்ன சம்சாரி? What is the meaning சம்சாரி? I am sorry கேள்விப்பட்டிருக்கேன். காலை மிதிச்சுட்டா I am சாரிம்பாங்க. இது என்ன சம்சாரி? பொம்பளை பிள்ளைய கட்டுற காட்டன் சாரி, பூனம் சாரி, பட்டு சாரி, இவ்வளவு ஏன் அபசாரி கூட கேள்விப்பட்டிருக்கேன்.
அண்ணே போன் நம்பர் இருக்கா?
ஏன் இருந்தா என்ன பண்ண போற?
இந்த தாரை வாங்கிட்டு போ. நூறு நம்பர் எழுதிக்க.
என்னமோ செலவு பண்ண போற ஆள் மாதிரியே கேட்பேன்.
ஏங்க கண்டுபிடிச்சது நல்ல விஷயத்துக்கு தாங்க.
நூறுடா.
அது சம்சாரின்னா யாருன்னு கேட்குறீங்க?
யாரு
வெயில்ல நின்று வேர்வை சிந்து உழைச்சி அதில் வர்ற வருமானத்தில் வீட்டுக்கு வீடு வரியை போட்டு வருஷத்தில் ஒரு நாள் இப்படி ஒரு திருவிழா வச்சு அதில் ஒரு நாடகத்தை வச்சு நம்ம பத்து பேரை கூட்டு வந்து வயிறு நிறைய சாப்பாடு போட்டு காலையில் கை நிறைய சம்பளம் கொடுத்து அனுப்புகிறாங்களே, உழைக்கு வர்க்கம்.
சோறு ஓட்டு உட்கார்ந்துருக்காங்களே எஜமான் முதலாளிகள்.
இவங்க எல்லாருமே சம்சாரி தான்.
நானும் சம்சாரி தான்.
எப்படி
யாரு மூட்டு காத்துல வேர்க்குது பாத்தியா? செட்டி செட்டா.
எப்படிங்க உங்களுக்கு எல்லா மாசமும் இருக்குது?
ஐயோ, ஏசி ரூம்ல படுத்தாலும் எனக்கு வேர்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த பிள்ளைலாம் அந்த பிள்ளை தே
யா யாரோட தனியா படுத்தாலும் இருக்குது.
சரி சொல்லு.
அரோகரா.
ரோஹரா.
இப்பெல்லாம் சாமியாரு கையிலையும் செல்லு செல்லு.
ஆட போயா.
அட என்னங்க பாட விட மாட்டேங்க.
சம்சாரிக்கு செல்லுன்னு நான் ஒத்துக்கிட்டேன். சாமியாருக்கு எதுக்கியா செல்லு? அவன் காவியை கட்டி கையில திருவோடு வச்சு கோயில் வாசல் உட்காந்தா உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்டு அம்பாடு போறேன்.
ஆ
அவன் செல்லு வாங்கிட்டு சிஎம்டி அமைச்ச போறேன்.
சாமியாருக்கெல்லாம் எதுக்கு செல்லு? அப்புறம் சினிமா நடிகர் ரஞ்சிதா கிட்ட பேசுறேன்னா அந்த சாமியார் எப்படி பேசுவாரு?
ஏய், நீ அந்த சாமியாரை சொல்றியா?
நோ சூடு நோ சொரணை.
தனி நாடு வாங்கிட்டா நேற்று ஒரு வீடியோ பார்க்குறேன், டான்ஸ் குமிக்கி எடுக்கிற ஐயா ஆளு தெரியுமா?
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு?
அத்தா அப்பதோ அத்தாச்சி கேட்டுக்குங்க. படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா சொல்லு.
தேவையில்லா படம் பார்க்க தேவையா செல்லு?
அது என்ன தேவையில்லாத படம்னா?
என்னத்த இந்த பாட்டை பாடின மாதிரி தான்.
இல்ல அப்படி இல்லை, எனக்கு விளக்கம் தெரியணும்.
என்ன?
தேவையில்லாத படம்னா மலையாள படமா, இங்கிலீஷ் படமா, தமிழ் படமா, என்ன படம்?
ஓ புரியல, இப்ப புரியுற மாதிரி பாடுறேன்.
ஆ ஆ
ஆபாச படம் பார்க்க தேவையா செல்லு?
தவிர நீ ஏதோ இந்த சமூகத்துக்கு சொல்லணும்னு நினைக்கிற, அதில் போட்டு மறைக்கிற.
சொல்லுங்க. ஆமா, என்ன மறைக்கிற?
அது என்ன ஆபாசம்னு ஒன்று இருக்கா?
இருக்குல்ல.
என்னது? எனக்கு பாசம் என்றால் அன்பு, ஆபாசம் என்றால் அதிகப்படியான அன்பு, அவ்வளவுதானே?
ஆணோ ஆபாசம்னா அப்படி அல்ல.
ஆ
ஒரு ஆணோ பெண்ணோ நிர்வாணமா இருந்தா, அம்மனமா இருந்தா அதுக்கு பேரு ஆபாசம்.
அம்மனமா இருந்தா ஆபாசமா?
ம், ஆமா.
ஆ நீ பிறக்கல எப்படி ஜீன்ஸ் பாட்டு டிஷர்ட்டும் போட்டு பிறந்தியா?
இல்ல, அப்ப அந்த வசதி இல்லை,
இல்லை அப்போ தூக்கி கொஞ்சம் நாங்கள் உன்னை கொஞ்சம் பெருசான ஆபாசமா தெரியுதோ?
நிர்வாணமா தான் வந்தோம்.
பைத்தியக்கார. ஆபாசம்ங்கிறது நம்ம உடம்புல இல்லை, பார்க்குற பார்வையில தான் இருக்கு.
எப்படி சொல்றியா?
கலை நயத்தோடு பார்த்தால் அது அன்பு, அது காம உணர்ச்சியோடு பார்த்தால் அதுதான் ஆபாசம்.
கை
அதுதான் வம்பு.
இல்ல, கைதட்டி கைதட்டி கூப்பிடுறதும் பொண்ணு தான், கையெடுத்து கும்பிடுறதும்
கண்ணசைவில் வரணும் பொம்பளை, அதான்
ரெண்டுமே பொண்ணு தானே. நம்ம நடந்துக்கிற விதம்னு ஒன்று இருக்கு.
அதுதான் முக்கியம்.
எனக்கு பாட தெரியும், நீங்க பாடுங்க.
நான் சொல்லித்தரேன் தெரிஞ்சுக்க. அம்மனை குண்டி படம் பார்க்க தேவையா சொல்லு.
கருமம் கருமம்
இரு, அவன் கைதட்டி இப்படி ஆனந்தம் வச்சிருக்கிறானே, பார்த்திருப்பான் போலவே.
சேர்ல இருந்து மல்லாக்க விழுந்துருவாங்க உலகே சிரிச்சு.
டேய், குரோம்ல உள்ள போய் பார்த்திருக்கனே.
அண்ணே இதுவா நாகரீகம் சொல்லு சொல்லு,
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா சொல்லு,
தேவையில்லா படம் பார்க்க தேவையா சொல்லு.
இதுவா நாகரீகம் சொல்லு சொல்லு.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான்,
ஆமா, தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான்.
புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுறான்,
அப்படி புளியமான போட்டு போய் முட்டுறான்.
செல்லாத வீதியில செத்து கிடக்குறான்.
அவன் செல்லால வீதியிலே செத்து கிடக்கிறான்.
செத்தவன் செல்லுலதான் வீட்டுக்கு தான் தகவல் சொல்லுறான்.
என்னன்னு
அண்ணன் உங்கால் தண்ணியை போட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தாரு. வண்டியில வரையில அண்ணன் இன்கம் கால் அட்டன் பண்ணாரு.
ஓ
இப்ப அதனால அண்ணன் போயிட்டார் அவுட் கோயிங்,
பைபாஸ்ல கிடக்கான்.
திரும்பி வர மாட்டாரு.
எப்படி வரையா பொழந்து விட்டாங்க.
ஒரு ஐயாயிரம் பணம் கொடுத்தா வாங்கலாம்.
அந்த செல்லை வாங்கி போடலாம்,
அதே ஒரு ஐம்பதாயிரம் பணம் கொடுத்தா வாங்கலாம்.
அந்த பைக்கை வாங்கி போடலாம்.
ஐநூறு கோடி கொடுத்தாலும் போன உயிரை வாங்க முடியுமா?
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டான்.
பொண்டாட்டி கட்டுன பொண்டாட்டி போன் பண்ணா. ஹலோ, என்னங்க?
என்னடி நான் ஒரு வேலையா இருக்கேன், அப்புறம் பேசுறேன் வைடி.
அட இருங்க, ஏங்க ஏங்க வச்சிடாதீங்க.
அட சொல்ற கேள்வி.
ஹலோ, பையனுக்கு பீஸ் கட்டணுமா காலேஜுக்கு?
ஏய் இந்தாடி, ஆம்பளை வெளியில வந்து ஆயிரம் வேலை இருக்கும், உன்னை ஓயாம போன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
ஏங்க ஏங்க இப்ப உங்க வீட்டு சொல்லாம பக்கத்து வீட்டு காட்ட சொல்லணும்.
வந்தேன்னா தூக்கி போட்டு குறவலையில மிதிப்பேன், மரியாதையா போன வை.
ஹலோ ஹலோ, இப்படி பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டா.
சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறான்.
சின்ன வீடு வச்சிருக்க சின்ன வீடு போன் பண்ணா. ஹலோ மாமா, என்ன ஒரு வாரமா வீட்டு பக்கமே வரல.
செல்லா எப்ப பாரு அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கா. நானும் எத்தனை நேரம் தான் அந்த வீதியில நாய் மாதிரி வர்றது.
நீங்க ஒரு போன் பண்ணா அவங்கள ஊருக்கு அனுப்பிச்சிருவேன்ல.
போன் பண்ணாதான் உன் நம்பர் பிஸி பிஸினே வருதேடி.
மாமா, இந்த செல்லு உங்களுக்கு மாதிரியே டவர் எடுக்க மாட்டேங்குது மாமா.
என்ன செல்லாம்? ஆ அதுவுமா
நல்லா இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு எண்ணூட்டு மாதிரி அகலமா பட்டியை கல்லாட்டம் ஒன்று வாங்கிட்டு வரீங்களா?
மாமா சம்பாதிக்கிற பூரா உனக்கு தானடி செல்லாம்.
வரையில அல்வா வாங்கிட்டு வாங்க.
என்ன வாங்கன்னு அதைத்தான் எனக்கு தினமும் நீ கொடுக்குறிய.
அல்வா. இப்படி சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறா.
வாங்கின சம்பளம் சொல்லுல போட்டான்.
அவன் சம்பளம் சொல்லுங்க போட்டா.
வீட்டுல பொண்டாட்டி புள்ள எல்லாம் பட்டினி போட்டு.
ஏன்?
ஒரு ஆம்பளை அதிகாலையில் எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு நெத்தி நிறைய ஊதிய பூசி ஒரு கட்டிங்க போட்டு
ஐயா லூசு வாயில வந்துடுவார். அதிகாலையில் கட்டிங்க போட்டா வேலைக்கு போவாங்க.
ம்
நீராகாரத்தை அறிந்து விட்டுத்தான் வேலைக்கு செல்வேன்.
சபாஸ். அது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
அது உண்மைதான். இப்ப பூரா குக்கர் சோறு நீராகாரம் எங்க கிடைக்கிது? நொச நொசன்னு போகுது.
ஏன் கட்டிங் போடுறோம்?
ஏன்
அப்போ தான் கைகால ஆட்டம் நிற்கும்.
நிக்கி மொத்தமா ஆட்டம் நின்றுக்கிற அப்புறம் நாக்காளி தூக்கி கட்டிடுவாங்க.
கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒரு காசை ஒரு ஆம்பளை எங்கே கொடுக்கணும்?
ஆ பொண்டாட்டிக்கிட்ட தான் கொடுக்கணும்.
அப்படி கொடுத்தா அந்த குடும்பம் நம்மால் அங்கே கொடுக்க மாட்டார்ல.
அமோகமா இருக்கு. வேற
வர்ற வழியில எத்தனை பொம்பளை வச்சிருக்கானோ அத்தனை பொம்பளையும் ஆப்பரில் காசு ஏற்றி விட்றா, வீடு சூப்பராக இருக்கும், எங்கும் நிறைந்திருக்கு.
கேள்றா மோன செல்லு செல்லு எல்லாரும் கையிலையும் செல்லு செல்லு.
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் சொல்லி ஏனுங்க,
ஆத்தா படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் செல்லு ஏனுங்க.
இப்ப காலேஜ் போன பொண்ணு ஆளக்கானுங்க,
மெடிக்கல் காலேஜ் போன பொண்ணு ஆளக்கானுங்க.
பெத்தவங்க வயிற்றுல நெருப்பு தானுங்க,
பிள்ளைய பெற்றவங்க வயிற்றுல நெருப்பு தானுங்க.
கள்ள காதலுக்கு காரணமே செல்லுதானுங்க. மிஸ்டர் வண்டு முருகன் ஏன் டென்ஷன் ஆயிரிய?
காதலை கொச்சப்படுத்துறீங்க நீங்க.
ஏங்க
காதல் என்பது ஒரு புனிதமானது. அது உயிர் துளி, ஒரு இதய துடிப்பு.
ஆமா, எல்லாத்துலையும் இரண்டு உண்டு, காதலும் இரண்டு உண்டு.
எப்படி எப்படி யாரு
நல்ல ஒரு காதல் பண்ணா யார் சண்டைக்கு வருவா? பெத்தவங்க, கூட பிறந்தவங்க, படிக்கிற வயசுல இதெல்லாம் தேவையில்லை, சண்டைக்கு வர்றாங்க.
தேவையாடாத கண்டிப்பா
கள்ள காதல் பண்ணா யார் சண்டைக்கு வருவா?
யார் வருவா?
அந்த பிள்ளையோட புருஷனும் நம்ம பொண்டாட்டியும் விளக்க மாத்த எடுத்து.
நும் யும் வீதி வீதியா விரட்டி விரட்டி விளக்க தோணுதுன்னு வெளுப்பாளுவோம்.
கள்ள காதலுக்கு நல்ல காதலுக்குள்ள வித்தியாசம், வீட்டுக்காரர் வேலைக்கு போயில வாசப்படியில நின்று போயிட்டு வாங்க அப்படின்னா அது நல்ல காதல்.
என்னது? ஆ
அவர் போயிட்டார் நீங்க வாங்க வீட்டுக்குள்ளேன்னா அது கள்ள காதல்.
மகாபிரபு, ஒரு வார்த்தையில உலகத்தை அடக்கிட்டியாடா.
மகா மகா பிரபு. என்னங்க
கேட்டீங்களாத்தா? போயிட்டு வாங்கன்னா நல்ல காதலாம், போயிட்டாரு வாங்க அப்படின்னா கள்ள காதல். ஆட்டக்காரிக்கு வீட்டுக்காரிக்கு என்ன வித்தியாசம்?
ஏங்க அதுல என்னங்க வித்தியாசம் இருக்கு?
ஆட்டக்காரி ஒரு பாட்டுக்கு ஆடுவா, வீட்டுக்காரி அவ பாட்டுக்கு ஆடுவா. அந்த ஆட்டத்தை நிப்பாட்ட முடியல.
ஆரம்பிச்சு வைக்கிறது நம்ம தானே.
தெரியும்.
கள்ள காதலுக்கு காரணமே செல்லு,
காரணமே செல்லுதானுங்க என்றும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
நம்ம அப்ப மாட்ட காலத்துல செல்லு ஏதுங்க,
நம்ம அப்ப பாட்டன் காலத்துல செல்லு ஏறுங்க,
இப்ப சின்ன சிறுசு கையிலெல்லாம் செல்ல பாருங்க,
இப்ப சின்ன சிறுசு கையிலெல்லாம் செல்லு பாருங்க.
அவசரத்துக்கு செல்லு ரொம்ப தேவைதானுங்க.
அவசரம். எனக்கு முதல்ல ஒரு உண்மை தெரியணும். நீ லூசா நான் லூசா பாக்குறவங்க லூசா? இவ்வளவு நேரம் செல்லுல அது நொட்டை இது நொட்டை என்ன? இப்ப அவசரத்துக்கு செல்லு ரொம்ப தேவைதானுங்கன்றியே, அது வேணுமா வேணாமா?
நம்ம மாங்கோட்டையில இருந்து ஆலங்குடிக்கு அண்ணன் ஒரு வேலையா போயிருப்பாரு.
போட்டோம்.
இங்க இருந்து அக்கா போன் பண்ணுவாங்க, ஏங்க எங்க இருக்கீங்க,
ஆ என்னடி சொல்லு, டவுனுக்கு வந்திருக்கேனா?
என்ன காலையில சாப்பிடக்கூட இல்லாம போச்சியா?
வெயிடி போவான்னு.
சரி சரி கோவப்படாம வரையில பிள்ளைகளுக்கு
ஏய் வேலையை பாரு, இப்போ வெளியில வரையில தான் பேசுவேன், வீட்டில் இருக்கல இப்போ ஒரு மயிலும் பேசுறதில்ல.
வயலுக்கு
தெரியும், உரம் முடம் தான் வந்திருக்கேன். வெய்
என்ன கடுப்பா பேசுறீங்க, அங்கே எவ கூட பேசிக்கிட்டு இருக்கலாம்.
ஏய் வந்தேன்னா மக்கள் குறவலையில் மிச்சு முடியும் பார்த்துக்காமா.
சரி சரி, ஊர்ல இருந்து உங்க அத்தை மாமா வந்திருக்கா உங்க பா உங்களை பாக்குறதுக்கு.
என்ன? ஆ
அவங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வாங்க, தண்ணியை போட்டு சுத்தாம.
யார் வந்திருக்கா?
உங்க அத்தை உங்க மாமா
ஏன் கோத்தாலும் கொப்பனும் வந்திருக்காங்கன்னு சொல்ல மாட்டியோ?
கறி வாங்காம வந்துட்டா.
களி கறி எடுக்கிறதுக்கு என்ன டெக்னிக்?
நம்ம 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 பையன் கடைசி பையன் இருக்கான்ல, காய்ச்ச நெருப்பா கொதிக்குது.
ம் அவனுக்கு என்ன காய்ச்சி அடிக்காம மயிரை புடுங்குமா? எந்த நேரம் கம்மாய்க்குள்ளே ஆடுறேன், அவனை கண்டிக்கிறது துப்பு இல்லை. பொம்பளை நீ எல்லாம் இப்போ யாரடி சொல்ல?
இந்த இருங்க, எப்ப பார்த்தாலும் என்னையவே திட்டுவீங்க. எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், அவங்க அப்ப மாதிரியே இவனும் அடங்க மாட்டேங்கிறான்.
ஆ அதான் சொல். ஏய் நோலி மலை, நான் தாண்டி அவங்க அப்பா உட்காந்து போட்டேன் நாங்கள்.
வரையில ஒரு செட்டு காய்ச்ச மாத்திரை வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஆ சரி வாங்கிட்டு வரேன். ஹலோ, ஏய் வச்சிடாத வச்சிடா.
என்னங்க என்னங்க சொல்லுங்க, லைன்ல இருக்கேன்.
ஏய் ஏய் துறையம்மா லைனில் இருக்க?
என்னம்மா அரியம்மா?
யார் லைனில் இருக்க?
உங்களை இல்லை.
ஏண்டி அடியே,
ஆன்லைன்ல
என்னங்க?
அவனுக்கு ஒரு செட்டு காய்ச்ச மாத்திரை வாங்கிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு மாத்திரை ஒன்று நூற்றம்பது ரூபாய்க்கு ஒன்று புதுசாக வந்திருக்கான், நின்று பேசுங்கிறாங்க.
ஆ ம் ஆ
ஒன்று வாங்கிக்கிறவா?
இந்தாருங்க, காசை கரியாக்காதீங்க.
ஆ ஏன்?
உங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினாலும் வீணாக தான் போகுது.
ஹலோ,
மா
ஹலோ,
அப்படியே மாமனார் மாமனாருக்கு ஒரு நாலு மாத்திரை சேர்த்து வாங்கிட்டு வாங்க.
மாமனார் மாம
அவன் தின்னுட்டு நெஞ்சு அடிச்சு சாகட்டும்.
நம்ம வயலுக்கு போன் வந்துட்டா வீட்டுக்குள்ள இருந்து பேச மாட்டாங்க.
ஏன் போன் எடுத்துட்டு கருவ காட்டுக்குள்ள ஓடுறாங்க களவாணி பிள்ளாட்டான்?
அங்கே உட்காந்து என்ன பேசுகிறாங்க?
ஆ ஆ ஆ ஏதோ அடமானம் வைப்பாங்க போல இருக்கு,
வைக்கவா? ஏய் நான் அப்புறம் வச்சிருவேன்.
ஆமாம், கருவக்காட்டில் தான் அடமானம் வைக்கிறேன்.
அவங்க வேற எதுக்கு ஐடியா பண்றாங்க.
வைக்காம விட மாட்டாங்க.
அதுல அளவோடு பேசினாலும் நன்மைதான்.
பேசினாலும் நன்மைதானுங்க, எங்கும் நிறைந்திருக்கு செல்லு செல்லு.
எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு செல்லு.